ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நாம் ரொம்ப வருஷமாக கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பக்தியில் பக்தி விருத்தி அடையாமல், நம்மளுடைய வாழ்க்கை வளர்ச்சி அடையாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், அதை என்னங்க, நான் எப்பவும் போல தாங்க இருக்கிறேன், இதில் என்னத்தங்க வளர்ச்சி அடைய வேண்டியது இருக்குது, நான் கர்த்தருக்குள்ளே வளர்ந்துட்டு தானே இருக்கிறேன், நான் பாருங்கள் எவ்வளோ ஆசீர்வாதம் எனக்கு எவ்வளோ இருக்குது, நான் எப்படி வளரலன்னு சொல்ல முடியும் அப்படின்னு நிறைய பேர் நம்மளையே திருப்பி கேள்வி கேட்கலாம். ஆனால் உண்மையிலேயே வேதத்தில் போட்டிருக்குது, எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கிட்டோம், ஆண்டவர் நம்மளை நிறைய ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன செய்யறதில்ல அப்படின்னா, நமக்கு நிறைய அனுபவிக்கிறதுக்கு கொடுக்குறப்போ அதில் நமக்கு கண்ட்ரோல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுது. எல்லாமே ஆண்டவர் கொடுத்தது தானே அப்படின்னு சொல்லி நம்ம மனம் போன போக்கில் வாழ்ந்து, கண் போன போக்கில் பார்த்து, பாவ இச்சைக்குள்ளே விழுந்து, எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அனுபவிக்கிறது நிமித்தமாக தான் நமக்கு வாழ்க்கையில் பல இடரல்களும் பல துன்பங்கள் போராட்டங்கள் வந்து நம்மளால் பக்தி விருத்தி அடைய முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாகிக்கொண்டே இருக்குது. ஸோ நாம் பக்தி விருத்தி அடையணும், நம்ம வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னா நமக்கு ஆண்டவர் எவ்வளோ கொடுத்தாலும் அதுலேயும் கூட நமக்கு அனுபவிக்க அதிகாரம் இருந்தால் கூட அதுலேயும் நமக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கணும். எந்த ஒரு காரியத்தையுமே ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்ற ஆகாரத்தில் அளவாக சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு பின்னால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இல்லை இன்றைக்கி நான் சாப்பிட்றதுக்கு நிறைய சாப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா பின்னால் அது நம்மளை பலவீனத்தில் தான் கொண்டு போய்விடும். அது போல தான் ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதத்தில் கூட நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம எடுத்துக்கொள்ளணுமே தவிர, நமக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு நினச்சி எல்லா பாவ வழியிலையும் போயிட்டோம் அப்படின்னா பின்னால் கஷ்டத்தோடையும் பாடுகளோடையும் தான் வாழணும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கஷ்டம் படக்கூடாது அப்படின்னா கர்த்தர் கொடுக்குற அந்த ஆசீர்வாதத்தில் உங்களுக்கு அதிகாரமே இருந்தாலும் அதில் நீங்கள் லிமிட்டாக இருந்தீங்க அப்படின்னா கர்த்தர் கொடுக்குற எல்லா காரியத்திலும் பக்தி விருத்தி அடைவீங்க. Thank you. God bless you.